Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி pant bit shirt bit வந்து நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் டைமில் மேரேஜ் டைமில் வந்து நம்மளுக்கு சீராக வச்சு கொடுப்பாங்க, சாப்பாடு செஞ்சு போட்டு. அந்த மாதிரி டைம்லலாம் இந்த மாதிரி வரும். இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரிலாம் நான் ரெடிமேடாகவே வாங்கி கொடுத்துட்றாங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி போடுறது கொஞ்சம் ரேராக தான் இருக்குது. அந்த மாதிரி சும்மாவே நம்ம வேஸ்ட்டாக வீட்டில் வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து அழகாக ரீயூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணலான்றது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த மாதிரி வந்து நீல வாக்கில் இந்த மாதிரி டூவாக ஃபோல்டு பண்ணி நான் வந்து விரித்து விட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த பக்கம் வாட்டமாக வருதோ நம்ம உங்கள் சைஸுக்கு, இப்போ நம்ம எடுக்கிற மெஷர்மெண்ட்டுக்கு எந்த சைடில் வாட்டமாக மடித்து போட்டால் கரெக்டாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த இந்த அகலம் பார்த்திங்கன்னா பத்தரை இன்ச்சும் இந்த நீளம் பார்த்திங்கன்னா பதினாறு இன்ச்சு நான் வச்சுக்கிறேன். நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட அளவு இதோட பெருசாக வேணும்னாலும் வச்சுக்கலாம், இதை விட சின்னதாக வேணும்னாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து அதே சைஸ்லேயே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம டூவாக ஃபோல்டு பண்ணியிருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து டூ பீஸ் வரும் பார்த்தீங்களா. இப்போ அந்த அந்த சைடில் வந்து க்ளோசிங் பீஸ் இருக்குல்ல, அந்த சைடை வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து டூ பீஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ வந்து அந்த டென் அண்ட் ஆஃப்னு வந்து வச்சோம் பார்த்தீங்களா அகலம், அந்த இடத்துல அந்த சைட்லேருந்து த்ரீ இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு எண்டுலேருந்து டூ அண்ட் ஆஃப் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சைடில் த்ரீ, இந்த சைடில் வந்து டூ அண்ட் ஆஃப். இப்போ அந்த த்ரீ வந்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த சைடில் சிக்ஸ் இன்ச்சும் இந்த சைடில் டூ அண்ட் ஆஃப் வச்சு பக்கம் வந்து செவன் இன்ச்சும் நீளம் வந்து இப்படி வச்சு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மட்டும் நம்ம வந்துட்டு ஸ்லீவ்லாம் கட் பண்ணும்போது அந்த அந்த இடத்துல மட்டும் கேர்வாக நம்ம வந்துட்டு மார்க் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே இந்த மாதிரி வளைச்சி விட்டு அப்படியே இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம் ரெண்டு சைடுமே. இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கிடைக்கும். டூ பீஸ் வந்து கிடச்சிச்சு. இப்போ இது கொஞ்சம் வந்து ஸ்டிஃபாக இருக்கிறதுக்காக கட்டைப்பை வந்து கிழிஞ்சு போனது இல்லைனா குச்சி உடஞ்சிது அந்த மாதிரி கட்டைப்பை இருக்கும் பார்த்தீங்களா, அதை நான் வந்து எடுத்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ட்ரெஸ் வாங்கும்போது இந்த ஃபோம் ஷீட்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த ஃபோம் ஷீட் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி சைடை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டு இந்த பீஸ் நம்ம வந்து எடுத்து வச்சு அந்த மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம இன்னொரு பீஸ் வந்து கட் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கும் இதே மாதிரியே கட்டப்பையில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு பீஸுக்கும் கட்டப்பையில் எடுத்தாச்சு. இப்போ வந்து இதுக்கு அடியில் கொடுக்கறதுக்கு லைனிங் வேணும்ல, அதுக்கு வந்து பழைய லுங்கி தான் நான் வந்து லைனிங்காக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஏதாச்சும் பழைய துணி அப்படி இல்லைன்னா வந்துட்டு ரேஷன் சேரீ அந்த மாதிரி ஏதாச்சும் பழசாக இருந்துச்சுன்னா, லுங்கி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி லைனிங்காக அதே சைஸுக்கே கட் பண்ணிடுங்க. இப்போ நான் வைக்கிற அதே ஆர்டர்லேயே வைங்க. ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கு, அதுக்கு மேலே வந்து கட்டைப்பையை, அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ண மெயின் கிளாத்து, அதை மூணையும் வச்சு அந்த கார்னர்ஸில் வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச்சில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் எல்லா சைடுமே.
பார்த்து வந்து கரெக்டாக பிடிச்சி கட் பண்ணுங்கள். அந்த லைனிங்கும் அதுக்கப்புறம் அந்த கட்டைப்பையும் கொஞ்சம் எக்ஸஸாக கூட கட் பண்ணிக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு க சைடில் வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன் எக்ஸ் எக்ஸாக்டாக கட் பண்ணி கொஞ்சம் வந்துட்டு இழுத்து பிடிச்சிட்டு ஏதாச்சும் பத்தாமல் போச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கூட அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிசுரெல்லாம் நம்ம வந்துட்டு லெவல் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த சென்டரில் வந்து ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஒன் இன்ச் ஒன் இன்ச் கேப்லேயே இப்படி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக க ஸ்டிச் பண்ணிட்டு அப்புறம் சைடு வந்துட்டு ஒரு செக்குடாக வர மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். நடுவில் இருக்க பீஸ் வந்து நம்மளுக்கு தூக்கிட்டு இல்லாமல் இருக்கும். என்கிட்ட வந்து சேம் கலர் த்ரெட் இல்லாதனால நான் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலை. இப்போ அதே மாதிரி இன்னொரு பீஸும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் இப்போ ஒரு எட்ஜில் வந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த மாதிரி டேப் வச்சு ஸ்டார்ட் பண்ணி அப்படியே சுற்றியும் அந்த இது எப்படி வளையுதோ அதுக்கு தகுந்த மாதிரி டேப்பையும் வளைச்சி பிடிச்சி நம்ம எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுமோ அதே இடத்துலையே ஃபினிஷ் ஆகுற மாதிரி ஃபினிஷ் ஆனால் எவ்வளோ வந்துட்டு இன்ச் வருதுன்னு பார்த்து நம்ம வந்து மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். கரெக்டாக அந்த இடத்துல நம்ம வளைச்செல்லாம் கட் பண்ணோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி டேப்பு வளைச்சி பிடிச்சி எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து ஃபிஃப்டி ஒன் வருது. ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்து ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு ஃபிஃப்டி டூ நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து மெஷர் பண்ணதுக்கப்புறம் அந்த பத்தரை இன்ச்சுக்கு இந்த கீழே நம்ம வந்து இது பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல பத்தரை இன்ச்சில் பாதி அஞ்சே கால் அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து இந்த சைடில் ஒரு டூ அண்ட் ஆஃபும் அதுலேருந்து இந்த சைடில் ஒரு டூ அண்ட் ஆஃபுக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ரெண்டு மார்க்கிங்கையும் சைடில் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்கிங் எவ்வளோ வந்து டிஸ்டன்ஸ் வருது, எவ்வளோ இன்ச் வருதுன்னு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்கு வந்து அஞ்சு இன்ச் வருது. வந்து நம்ம ஃபுல் மெஷர்மெண்ட் வந்து ஃபிஃப்டி டூ வந்து எடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அதில் மைனஸ் வந்து ஃபைவ் நம்ம வந்து பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து மீதி ஃபார்ட்டி செவன் இன்ச் வரும். நம்ம அந்த இன்ச்சுக்கு மட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அந்த ஃபைவ் இன்ச்சுக்கு என்ன பண்ணுறது நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ இந்த நீள வந்து இந்த நீளம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் சிக்ஸு வேணும், வந்து ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்து நான் செவனாக வந்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு இதோட ஹைட்டு வேணும்னாலும் இந்த இதோட ஹைட்டாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஹைட் வந்து செவன் இன்ச்சு வச்சுக்கிட்டு நீள வந்து நம்ம ஃபார்ட்டி செவன் வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஃபார்ட்டி செவன் இன்ச்சு வர மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் பீஸாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரே பீஸாக உங்களுக்கு பத்தலைன்னா பாருங்கள், இதுவே ஃபார்ட்டி டூ அண்ட் ஆஃப் தான் வருது. மீதி வந்து மறுபடியும் வந்து அதே செவன் இன்ச்சு நீளத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ மீதி வேணுமோ அது வந்து இந்த மாதிரி துண்டு பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி right side right side face பண்ணுற மாதிரி வச்சு ஸ்டிச் ஸ்டிச் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு பீஸ் வந்து ஜாயின் பண்ணி நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் பீஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஃபார்ட்டி செவன் இன்ச்சுக்கு பீஸ் கிடச்சிருச்சு. இப்போ இதுக்கும் பார்த்திங்கன்னா உள்ளே கொடுக்கறதுக்கு வந்து கட்டைப்பை அதே மாதிரியே நான் வந்து எடுத்துக்கிட்டேன். கட்டைப்பையும் இந்த நீள வாக்குக்கு பத்தாது. இதே மாதிரி ரெண்டு பீஸாக கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீள வாக்காக கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த லைனிங் பீஸும் அதே சைஸுக்கே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ஆர்டராக வச்சோம் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு லைனிங்கு, அதுக்கப்புறம் கட்டைப்பை, அதுக்கப்புறம் வந்து மெயின் கிளாத்து, அதே ஆர்டர்லேயே நம்ம வந்து வச்சு ஃபோர் சைட்ஸுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம உள்ள தண்ணி எப்பயும் ஸ்டிச் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சென்டரில் ஒரு ஒன் இன்ச் ஒன் இன்ச் கேப்பில் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா நீட் ஃபினிஷிங்கில் இருக்கும். பட் வந்து என்கிட்ட சேம் கலர் த்ரெட் இல்லாதனால அது ஸ்டிச் பண்ணோம்னா ஒரு மாதிரி இருக்குன்றதுனால நான் ஸ்டிச் பண்ணல. பட் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி சென்டரில் வந்து ஃபைவ் இன்ச்சு நம்ம வந்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அது வந்து ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து நம்மளுக்கு வந்து சிக்ஸ் சிக்ஸ் இன்ச்சாக நம்ம வந்து இப்போ எடுக்க போகிறோம். அது வந்து எதில் எடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் சீட் வந்து நம்ம லெகின் வாங்கினா, அப்படி இல்லைன்னா பெட் கவர் வேறு ஏதாச்சும் ட்ரெஸ் வாங்கினா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் சீட் வரும் பார்த்தீங்களா. அப்படி இல்லைனா பசங்களுக்கு வந்து புக்குக்கு வந்து கவர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதில் கூட அந்த டிரான்ஸ்பரண்ட் சீட் இருக்கும்ல, அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஹைட் வந்து செவன் இன்ச்சு இந்த கிளாத்தோட ஹைட்டுக்கு. அதுக்கப்புறம் நம்ம அகலை வந்து இப்போ நம்ம வந்து மெஷர் பண்ண பார்த்தீங்களா சிக்ஸ் இன்ச்சு, அந்த ஹைட்டை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வந்து இந்த கிளாத்துக்கு மேலே வந்து வச்சு இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பி வந்து மேலே படிமான ஸ்டிச் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு ஒரு பக்கம். இப்போ அதுக்கு மேலே நம்ம வந்து ஃபஸ்ட்டு மெஷர் பண்ண பார்த்தீங்களா, அதை வந்து அந்த பீஸை வந்து வச்சுக்கலாம். அந்த சென்டரில் அந்த ஃபைவ் இன்ச்சுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இந்த டிரான்ஸ்பரண்ட் சீட் வரணும். இந்த ரெண்டு சைட்லேயும் நம்மளுக்கு வந்து கிளாத்தாக வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சு பார்த்துட்டு இந்த சைடில் வந்து வந்துருச்சு, இந்த சைடுக்கு வந்து நம்மளுக்கு பத்தலைல, அந்த இதுக்கு வந்து அந்த கிளாத்லேயே அந்த கார்னர் இருக்கும் பார்த்தீங்களா, இன்னொரு எண்டு, அந்த எண்டில் வந்து அந்த ஸ்டிச்சிங்க்கும் ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணியாச்சு. அந்த பீஸையும் நம்ம வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட் சீட் மேலே இந்த மாதிரி வச்சு ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ரைட் சைடு வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட் சீட்டில் வந்து படுற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இந்த சைடில் திருப்பிட்டா நம்மளுக்கு வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பக்கம் திருப்பி அதுக்கு மேலே படிமான ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம முன்னே ஸ்டிச் பண்ணதும் இதே மெத்தடில் தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணோம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக அந்த அந்த ஃபைவ் இன்ச்சுக்கு டிரான்ஸ்பரண்ட் சீட்டு இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் நம்மளுக்கு வந்து கிளாத் வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ வந்து இப்போ வந்து இந்த லென்த்தி பீஸ் எடுத்து வந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு தான் வருதான்றதை நம்ம வந்து இன்னொரு டைம் வந்துட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அந்த அளவுக்கு தான் மெஷர் பண்ணி கட் பண்ணியிருப்போம். இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரி வச்சு பார்த்து கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த எண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் இன்ச் வந்து ஜாயினிங்காக விட்டுடலாம். விட்டுட்டு இது எப்படி வளைஞ்சி வந்து வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரியே பிடிச்சி பார்த்துக்கலாம் கரெக்டாக வந்து அது வருதான்ட்டு. ஒரு வேளை எச்சா வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இது கரெக்டாக வருது. கரெக்டாக இந்த எண்டிங்லேயும் ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது, அந்த எண்டிங்லேயும் ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை வந்து இந்த மாதிரி right side right side face பண்ணுற மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அதாவது க்ளோஸ்டு பீஸாக வர மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே ஸ்டிச் பண்ணும் போதே டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம் எல்லா இடத்துலையுமே. அப்போ தான் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ வந்து அந்த டிரான்ஸ்பரண்ட் சீட்டு இந்த இடத்துல வர மாதிரி நம்ம வந்து ஆல்ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு.
அந்த ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இந்த கிளாத்லேயும் ரைட் சைடு, அதே மாதிரி அந்த கிளாத்லேயும் ரைட் சைடு ஒரே பக்கமாக வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். லைனிங் வந்து இப்போ மேல் பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சு நம்ம அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துக்கலாம். அது எப்படி வளைச்சி கொடுக்குதோ அது தகுந்த மாதிரியே அந்த பீஸை வந்து வளைச்சி பிடிச்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இந்த டிரான்ஸ்பரண்ட் சீட் எந்த இடத்துல வந்தால் கரெக்டாக இருக்கும் நம்ம வந்து வச்சு பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த எல்லா கார்னரும் பார்த்திங்கன்னா ஷார்ப் எட்ஜாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த எட்ஜ் எல்லாமே இந்த மாதிரி வளைச்சி கட் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த மாதிரி வளைச்சி இருக்கும்போது. இப்போ வந்து அதே மாதிரி நம்ம வந்துட்டு எடுத்து பிடிச்சி அந்த வளைவுலெல்லாம் கரெக்டாக இதை வந்து வளைச்சி பிடிச்சி மேலே இருக்கிற கிளாத்தை நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் ஆல்ரெடி நிறையா வந்து ரீயூஸ் ஐடியாஸ் வந்து போட்டிருக்கோம். ஓல்டு ப்ளவுஸ், அதாவது தைக்காத ப்ளவுஸ் பிட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம நிறையா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் தைச்சது டைலர்ஸாக இருந்தீங்கன்னா தைச்சிட்டு மீதி இருக்கிற கிளாத் வச்சு வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாங்கிறதையும் நான் வந்து போட்டிருக்கேன். நிறையா ரீயூஸ் ஐடியாஸ் இருக்கும். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம வந்து வளைச்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா சைடுமே அந்த வளைவுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதை ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இன்னொரு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இதே மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து இந்த ஒரு சைடு மட்டும் இந்த டிரான்ஸ்பரண்ட் சீட்டுக்கு இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற பக்கம் மட்டும் நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அந்த ஸ்ட்ரெயிட் பீஸ் மட்டும் நம்ம வந்து ஒரு ஜாயின் மட்டும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்ட்ரெயிட் லைனில் ஸ்டிச் பண்ணும்போது அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு அதே மாதிரி எண்டிங்கில் ஒரு ஆஃப் இன்ச் வந்து விட்டுடலாம். அது வந்து லாஸ்ட்டில் நான் வந்து எதுக்குன்னு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ரைட் சைடு வந்து வெளியே வர மாதிரி திருப்பி எடுத்துக்கலாம். அந்த கார்னர்ஸ் எல்லாம் கரெக்டாக வந்து எடுத்து விட்டு நம்ம வந்து திருப்பிடலாம். அங்கே எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் கிளாத் வந்து உள்ளே இருந்துச்சுன்னா, அந்த ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு இந்த கார்னர்ஸ்லாம் கரெக்டாக வராது. அது கொஞ்சம் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு இந்த கார்னர்ஸ்லாம் கரெக்டாக அந்த ஷேப்க்கு வர மாதிரி நம்ம வந்து திருப்பி விட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து திருப்பி விட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். மேலே இது வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நான் வந்து மீட்டர் கணக்கில் வந்து இந்த மாதிரி ஜிப் வாங்கி வச்சுருக்கேன். இதுதான் நம்மளுக்கு வந்து நம்ம நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஜிப்பு ஒன்றா இருக்கிற ஜிப்பை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு இந்த ரைட் சைடு இருக்கும் பார்த்தீங்களா, ஜிப்போட ரைட் சைடு, அந்த கிளாத்தோட ரைட் சைடுக்கு மேலே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா வந்து விட்டுட்டு மேலே எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீட்டிட்டு இருக்கிற மாதிரி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து வச்சு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த சைடு மட்டும் ஒரு பக்கம் மட்டும் நம்ம வந்து ஸ்ட்ரைட் லைனில் ஜாயின் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு பண்ணுங்கன்னு சொன்னால இந்த எண்ட்லேயும் அந்த ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் அந்த ஆஃப் இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக உள்ளே வந்துட்டு ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி வச்சு அப்படியே நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த எண்டிங் வரும்போது அந்த ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்துருப்போம் பார்த்தீங்களா தைக்காமல், அந்த இடத்துல கரெக்டாக போய் உள்ளே வந்துட்டு ஸ்டிச் ஆகிற மாதிரி நம்ம வந்து கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபினிஷிங்கில் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து ஜிப்பை விட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து இதை அப்படியே வந்து அடிப்பக்கமாக அந்த ஹாஃப் இன்ச்சு ஸ்டிச் பண்ணதை அப்படியே அடிப்பக்கமாக அமுத்தி விட்டு டாப் ஸ்டிச் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். படிமான ஸ்டிச் வந்து நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக. நம்மளுக்கு அப்போ தான் வந்து ஜிப் வந்து க்ளோஸ் பண்ணும்போது ஓப்பன் பண்ணும்போது பிசுறு இல்லாமல் நீட் ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். நம்மளுக்கு வந்து நீட்டாக அழகாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ வந்து இதோட ஜிப்போட இன்னொரு பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீஸை வந்து இந்த மேல் கிளாத் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிளாத்தில் அதே மாதிரியே நம்ம வந்து ரைட் சைடு ரைட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி அந்த ஜிப்போட ரைட் சைடு வந்து அந்த கிளாத்தோட ரைட் சைடு மேலே வச்சு நம்ம அப்படியே வந்து நம்ம வந்து அதே மாதிரி ஜிப்பு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நம்ம அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வந்துக்கலாம். அந்த வளைவுங்களுமே நம்ம வந்து கரெக்டாக வளைச்சி பிடிச்சி நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக இருக்கும். அதே மாதிரியே வந்து ஃபினிஷ் பண்ணும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த கார்னர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு வேளை எக்ஸஸாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதே மாதிரியே அந்த ஹாஃப் இன்ச் வந்துட்டு அடிப்பக்கமாக வந்து ஃபோல்டு பண்ணி மேலே வந்து படிமான ஸ்டிச் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரன்னர் வந்து உள்ளே இன்செர்ட் பண்ணணும். இது ரெண்டு ரன்னர் வந்து நான் எடுத்துக்கிறேன். அந்த ரன்னரில் அந்த ட்ரையாங்கிள் மாதிரி ஒரு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடில் வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஜிப்புக்குள்ளே ஒரு சைடு ஜிப்புக்குள்ளே விட்டுட்டு இன்னொரு சைடு ஜிப்பு வந்து அதுக்கப்புறம் இந்த சைடில் விட்டுட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்துட்டு மூவ் பண்ணி இந்த ஜிப்பு வந்துட்டு இழுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வந்து உள்ளே ஜிப்பு வந்து இன்செர்ட் ஆகிக்கும். அதே மாதிரி இந்த சைடு எஜ்ஜில் இந்த சைடு எண்டுலேருந்தும் நம்ம இதே மாதிரியே வந்து இன்னொரு ஜிப்பு வந்து போட்டு விட்டுக்கலாம். இன்னொரு ஜிப் போட்டால் கொஞ்சம் ரெண்டு ஜிப் இருந்தால் நல்லாயிருக்குன்றதுக்காக நான் இந்த சைடில் ஒரு ஜிப்பும் அந்த சைடில் வந்து ஒரு ஜிப்பு போட்டு விட்டுக்கிட்டேன். பாருங்கள், உங்களுக்கு நீட்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ இதில் ஒரே வேலை மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பெண்டிங் இருக்குது. அந்த ஜிப் வந்து ஹாஃப் இன்ச்சு பாருங்கள் இந்த மாதிரி நீட்டிகிட்டு இருக்குது இல்லை, அதை வந்து இந்த ஜிப் வந்து இப்படி ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த ஹாஃப் இன்ச்சு வந்து அப்படியே உள்பக்கமாக நம்ம வந்து எடுத்துடலாம். அந்த அந்த இடத்துல ஹோல் இருக்கும், அந்த இடத்துல அந்த ஹோல்ஸ் வழியாக நம்ம வந்து அந்த ஜிப் வந்து உள்பக்கமாக அந்த மாதிரி திணிச்சு விட்டுடலாம். திணிச்சு விட்டுட்டு நம்ம வந்து உள் சைடாக இருந்து அதை வந்து கரெக்டாக வந்து அந்த ச அந்த ஆல்ரெடி நம்ம வந்துட்டு அந்த இடத்துல ஸ்ட்ரைட் ஸ்டிச் போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு இடத்துல ஹாஃப் இன்ச்சு விட்டுருந்தோம்ல, அந்த ஆஃப் இன்ச்சையும் இந்த இடத்துல இந்த ஜிப்போடு வச்சு நம்ம அப்படியே அந்த ஆஃப் இன்ச் இந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற ஜிப்பு வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து திருப்பும் போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக நீட் ஃபினிஷிங்கில் நமக்கு அந்த இடத்துல ஜிப் வந்து அட்டாச் ஆகி வந்துடும். இப்போ வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கும் ஓப்பன் பண்ணுறதுக்கும் அழகாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருப்பீங்க இது என்னன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு நிறைய ஆன்லைன்லேயும் நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது, நிறைய ரேட்டோடு அவைலபிளாக இருக்குது. நம்மளுக்கு ஸ்டிச்சிங் தெரியுங்கும் போது நம்மளே இந்த மாதிரி அழகாக ஈஸியாக நம்ம வந்து வீட்லேயே இருக்கிற செலவே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து அழகாக ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து ப்ளவுஸ்லாம் வைக்கிறதுக்கான ப்ளவுஸ் கவர் தான் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வந்து நிறையா வந்து கிராண்டாக வந்துட்டு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு இல்லைனா வந்துட்டு ஆரி ஒர்க் அந்த மாதிரிலாம் நிறையா ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் ஒர்க்கடாக இருக்கிற ப்ளவுஸ் எல்லாம் நம்ம வந்து அப்படியே ஃபோல்டு பண்ணி வைக்கும் போது அப்படியே அப்படியே கீழே கீழே விழுந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி சேஃபாக வந்து இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஷோல்டரையும் ஒன்றா பிடிச்சி இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு ஸ்லீவை மட்டும் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போதைக்கு என்கிட்ட இருக்க சிக்ஸ் ப்ளவுஸ் மட்டும்தான் நான் வச்சு காமிச்சிருக்கேன். அது இல்லாமையே இன்னும் ஒரு டென் ப்ளவுஸ் நம்ம வந்து வைக்கலாம். இந்த சைஸுக்கே நம்ம வந்து சிக்ஸ் இன்ச் ஹைட்டு வச்சுருக்கோம். அந்த ஹைட்டுக்கே இன்னும் வந்துட்டு இந்த சை அதாவது ரொம்ப எம்ப்ராய்டிங் ஒர்க் இல்லைன்னா அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒரு வேளை எம்ப்ராய்டிங் ஒர்க்லாம் போட்டால் அந்த ப்ளவுஸ் வந்து இன்னும் கொஞ்சம் திக்னஸாக தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த சைடில் டிரான்ஸ்பரண்ட் சீட் வச்ச இடத்துல நம்மளுக்கு இதில் என்னென்ன ப்ளவுஸ் இருக்குதுன்னு நம்ம வந்து அழகாக வந்து இதுலேயே பார்த்துக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்துட்டு ப்ளவுஸ் கவர்னு செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே இதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து விற்பாங்க. ரொம்ப ரேட்டோட நம்ம ஈஸியாக நம்மளே வந்து செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு தேவைங்கிறது நிறைய நம்ம வந்து செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட குட்டியாகவும் செஞ்சு நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதோட பெரிய சைஸாக வேணும்னாலும் நம்ம வந்து செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிற ப்ளவுஸ்லாம் அழகாக நம்ம வந்து இதுக்குள்ளே ஆர்கனைஸ் பண்ணி ஒரு இடத்துல வச்சுட்டோம்னா அது கிளையாமையும் நீட்டாக நம்மளுக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து வேஸ்ட்டாக வந்துட்டு சும்மாவே வச்சுட்ருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக ரெடி பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். பாய்.